உறவுகளுக்கு வணக்கம். நான் பிரபு செல்வராஜ். நம்ம இன்னைக்கு வந்து நடிகர் சத்யராஜ் அவர்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நடிகர் சத்யராஜ் வந்து kongu மண்டலத்தை சேர்ந்தவர், கோயம்புத்தூர்ல பிறந்தவர், திரைப்பட நடிகர், அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். திரைப்படத்தையும் தாண்டி தான் ஒரு பெரியாரிஸ்ட், அதாவது கடவுள் மறுப்பாளர் என்ன தன்னை அடையாளப்படுத்திட்டு திரையில் மட்டும் தோன்றாம சில திராவிட கட்சிகளின் மேடைகளையும் தோன்றுவார். திராவிட சித்தாந்தம் உள்ள அனைத்து கட்சி மேடைகளையும் தோன்றுவார், தோன்றி பேசுவார் அவர். அப்படிதான் சமீபத்தில் ஐயா திருமாவளவன் நடத்தின ஒரு அவங்க கட்சி மேடையில் வந்து பேசியிருக்காரு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அப்படி அவர் மேடைகளில் பேசும்போது திராவிட சித்தாந்தத்தை பற்றியோ திராவிடத்தை பற்றியோ பேசினா பிரச்சனை இல்லை. திடீர்னு இப்போ மேடைகளில் அவர் என்ன பேசுறாரு, tamil தேசியத்தை பற்றி பேசுறாரு, அண்ணனை விமர்சனம் பண்ணுற மாதிரி பேசுறாரு. tamil தேசியத்தை பற்றி திடீர்னு பேச வேண்டிய அவசியம் என்னன்னு தெரியல. அதாவது என்ன சொல்றாருன்னா, ஜாதி ஒழிப்பே tamil desiyam அப்படிங்கிறார். ஜாதி ஒழிப்பே tamil desiyam அப்படின்னா சரி, அவர் சொன்னது சரியாகவே இருக்கட்டும், ஜாதி ஒழியணும்னு தான் நமக்கு ஆசை. ஆனால் ஒரு சில கேள்விகளை அவர் முன்னாடி முன்வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஐயா சத்யராஜ் அவர்கள் வந்து திருமணம் ஆகும்போதுமே அவர் வந்து பெரியாரிஸ்ட் தான், சரியா? பெரியார் கொள்கைகள், சமூக நீதி, ஜாதி ஒழிப்பு, கடவுள் மறுப்பு இதெல்லாம் கொண்டவர் தான். அப்படி இருக்கும்போது ஐயா நீங்க வந்து எதற்காக உங்க சமூகத்தையே சேர்ந்த ஒரு பெண்மணியை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? நீங்க ஜாதி ஒழிக்கணும்னா ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயம் அப்படி கூட வேண்டாம், ஒடுக்கப்பட்ட சமுதாயம் வேற ஒரு சமூகத்துல இருந்து கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே. ஜாதி ஒளி இருக்கு, அது கலப்பு திருமணங்கள் தானே உதவியா இருக்கும், அதை ஏன் ஐயா நீங்க செய்யல? அப்புறம் ஜாதி ஒழிப்பை பத்தி நீங்க ஜாதி கட்சி மேடையிலேயே பேசுறீங்க, அதுல என்ன அர்த்தம் இருக்கு? சரி, உங்களை அதாவது ஐயா திருமாவளவன் ஆகட்டும், ஐயா ராமதாஸ் ஆகட்டும், வேல்முருகன் ஐயா ஆகட்டும், எல்லாருமே வந்து ஒரு சமூகத்தை அவங்களுடைய சமூகத்துல நாங்க தலைமை ஏற்று நடக்கிறோம், எங்களுக்குன்னு ஒரு சமூகம் இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு ஜாதி இருக்குன்னு சொல்லி மேடை ஏறி பேசுறாங்க. சரி, அவங்கள ஏத்துக்கலாம். நீங்க உங்க சமூக ஒரு சமூகத்துல பிறந்துட்டு எல்லா சமூகத்துக்கும் போய் காசு கொடுத்தா எந்த சமூகத்துல வேணாலும் ஏறி பேசுறீங்க. ஆளுங்கட்சியில பேசுறீங்க, எதிர்கட்சியில பேசுறீங்க. காட்டுல சிங்கம் புலி எல்லாம் இருக்கும்போது சிங்கம் புலி எல்லாம் அடிச்சு போட்டா அந்த இரையை சாப்பிட்றதுக்கு ஆங்கிலத்துல ஸ்கேவெஞ்சர்ஸ்பாங்கல்ல, எதை அடிச்சு போட்டாலும் வந்து தின்னுட்டு போயிடும். அந்த மாதிரி தான் உங்களை ஒப்பிட்டு பேச வேண்டியதா இருக்கு, சரியா? kongu மண்டலத்துல பெரும்பான்மையா இருக்கிற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர் தான் நடிகர் சத்யராஜ் அவர்கள். இப்ப இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, கடவுள் மறுப்பு அப்படிங்கிறார். சரி, கடவுள் மறுப்பு உங்க சமுதாயங்கள், உங்க சமூகத்தை சேர்ந்தவங்க கடவுள் மறுப்பு நீங்க பேசுறீங்க. நீங்க உங்க சமூக மக்களை பார்த்து நீங்க என்ன கேட்கணும்னா, கிராமங்கள் தோறும் பஞ்சாயத்து தோறும் ஒவ்வொரு உங்க சமூகத்தை சேர்ந்த உங்க மாமா மச்சான் சித்தப்பன் பெரியப்பன் எல்லாம் உங்க உறவினர்கள் இருக்காங்கல்ல, அவங்க கோயில் நிலங்களை காலம் காலமா அவங்க ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. கோயில் கடவுள் மறுப்பு பேசுற நீங்க கோயில் நிலங்கள் எதுக்குப்பா அப்படின்னு சொல்லி உங்க சமூகத்தோட ஆட்களை கேளுங்க. அந்த சமூகத்துக்கு எப்படி இந்த 100 ஏக்கர் 200 ஏக்கர் வந்துச்சுன்னு கேளுங்க. எப்படி வந்துச்சு அவங்களுக்கு? கோயில் நிலங்கள் காலங்காலமா வச்சுட்டு இருக்காங்க. பாட்டை முப்பாட்டெல்லாம் வச்சிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எப்படி மூட்டை தூக்கி சம்பாரிச்ச பணம் அதெல்லாம் கடுமையா உழைச்சி சம்பாரிச்சிங்களா இதெல்லாம்? இதெல்லாம் ஐயா நீங்க சமூக நீதி பேசுற ஐயா, நீங்க சத்யராஜ் அவர்கள் சமூக நீதி பேசுறீங்கல்ல, இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் இருந்தாங்க இந்த 100 ஏக்கர் 200 ஏக்கர்னு ஒவ்வொருத்தரும் வச்சிருக்காங்க, காலங்காலமா வச்சிருக்காங்க. பாட்டை முப்பாட்டம் காலத்துல இருந்து அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் இருந்த நிலங்களை பறிச்சு இவங்க முதலாளியா இருக்கிறாங்க. இப்ப அவங்க ஒடுக்கப்பட்ட சமூகம் வந்து நிலமற்ற அவங்களாம் இருக்காங்க. ஜாதி ஒழிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நிலத்தை போடுங்க, ஜாதி தானா ஒழியும். அவன் முதலாளி ஆயிட்டானா ஜாதி எங்க இருக்க போகுது, அவனும் சரிசமா வந்துருவான்ல. அதை பத்தி பேசுங்க மேடைகள்ல. உண்மையிலேயே ஒரு பெரியாரிஸ்ட், உண்மையிலேயே உங்களுக்கு ஜாதி ஒழிப்பு மேல அக்கறை இருக்கு, நீங்க ஒரு சமூக நீதி காவலர், பெரியாரை போற்றவர் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், உங்களோட கிராமத்துல போயிட்டு நீங்க இருக்க வசிக்கிறீங்கல்ல, நீங்க பிறந்தீங்கல்ல, அந்த கிராமத்துல போய் ஒடுக்கப்பட்ட சமுதாயம்னு உங்க கிராமத்துல ஒருத்தர் இருப்பான்ல, அந்த குடும்பத்தை கூப்பிட்டு வந்து உங்க வீட்டுல உட்காந்து நீங்க உட்காந்து சாப்பிடுவீங்களா, அந்த டைனிங் டேபிள் மேஜையில உட்காந்து அவன் குடும்பத்தோட சரிசமமா சாப்பிட்டு ஒரே ஒரு வேளை சாப்பிட்டு அந்த காணொலி எடுத்து நீங்க எனக்கு போடுங்க, சமூக வலைதளங்க போடுங்க. அதுக்கப்புறம் நான் உங்களை பத்தி விமர்சனம் பண்றதை வாயை முடிக்கிறோம், நாங்க உங்களை பத்தி எதுவும் பேசல, சரியா? அப்படி ஒரு நிகழ்வை நீங்க நடத்தி காட்டுங்க. சும்மா வாய்க்கிலேயே மட்டும் பேசக்கூடாது, சரிங்களா ஐயா? அதை பண்ணாம நீங்க எந்த மேடைகள்ல பேசினாலும் நாங்க கண்டிப்பா விமர்சிப்போம், கடுமையா விமர்சிப்போம் உங்களை பத்தி. இப்ப உங்களை வந்து ரொம்ப மரியாதையா விமர்சனம் பண்றோம், சரியா? எங்க அண்ணன் சொன்ன மாதிரி யாரையுமே பொதுத்தளத்துல சமூக வலைதளங்கள்ல மரியாதை குறைவாவோ ஒருமையிலோ பேசக்கூடாதுங்கிறது எங்க அண்ணனோட ஆணை, சரியா? அதனால நாங்க ரொம்ப உங்களுக்கு கௌரவமா பேசிட்டு வைக்கிறோம், சரியா? tamil desiyam என்னன்னு கேட்டீங்கல்ல, உங்களை மாதிரி ஆட்களை ஒழிப்பதுதான் உண்மையான tamil desiyam, சரிங்களா ஐயா? நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.